இப்போ நான் பார்க்க போகிறது பேஜ் 4.5இல் 9th sum question பாருங்கள். தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷன், மீன் நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா sine inverse into 5 divide by x plus sine inverse 12 divide by x equal pi by 2ன்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா 2 tan inverse into x equal cos inverse into 1 minus a square divided by 1 plus a square minus cos inverse into 1 minus b square divided by 1 plus b square comma a greater than 0, இந்த பார்த்தீங்கன்னா b greater than 0ன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். 2 tan inverse into cos x equal tan inverse into 2 cosecant x. Fourth subdivision பாருங்கள். Cot inverse into x minus cot inverse into x plus 2 equal pi divided by 2 comma x greater than 0. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்கிற நாலு சப்டிவிஷன் கொஷினையும் இதை ஆன்சர் வந்து நம்ம கொண்டு வரணும். அந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ் வந்து என்ன ஆன்சராக இருக்கும் இது தீர்க்கும் போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு ஒரு சம்முக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் செகண்ட் சம், ஃபோர்த் சம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஏவும் பியும் ஜீரோவோட வேல்யூ பெருசாக இருக்கும். அதே போல் ஃபோர்த் சப்டிவிஷனும் ஜீரோவை விட எக்ஸ்னு பெருசாகனு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், 9th sum first subdivision question எடுத்து எழுதியாச்சு. இப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இந்த ஃபார்மேட் பாருங்க, பார்க்க எப்படி இருக்குன்னா sine inverse into x plus cos inverse into x equal pi by 2ன்னு இருக்கா? இப்போ இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா cos inverse x equal pi minus 2, ப்ளஸ்ஸாக இருந்தப்போ கொஞ்சம் மைனஸாக வரும், மைனஸ் சைன் இன்வர்ஸ் எக்ஸ்னு எழுதலாமா? அப்போ இது மாதிரி இந்த மாதிரி இதை மாற்றி எழுதும் போது என்ன வரும்? சைன் இன்வர்ஸ் இந்த 12 divide by x equal pi divide by 2 minus sine inverse into 5 divide by எக்ஸ்னு வருமா? இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இதையும் டீட்டான்னு எடுக்க போகிறோம், இதை டீட்டா அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். அப்போ இங்கே எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா sine inverse into 12 divide by x equal டீட்டானும் equal pi divide by 2 minus sine inverse. இப்போ sine inverse into 5 divide by x மட்டும் அந்த பக்கம் வச்சுட்டு equal pi by 2 sine inverse into 12 டிவைட் பை எக்ஸ் வந்து இந்த பக்கம் அனுப்பலாமா? அப்போ ப்ளஸ் ஆகிறதுக்கு மைனஸாக மாறி வருமா? இப்போது இந்த டேர்ம் பாருங்கள், பை டிவைட் பை டூ நம்ம minus sine inverse into 12 divide by x பார்த்திங்கன்னா நமக்கு pi divide by two minus sine inverse x மாதிரி சொல்லியிருக்கேன். அப்போது உங்கள் காஸ் இன்வர்ஸ் எக்ஸ்னு வருதா? இதை இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்? Sine inverse into five divide by x equal cos inverse எக்ஸ்னு வருமா? எக்ஸுக்கு பதில் என்ன இருக்குது? 12 டிவைட் பை எக்ஸ் இருக்கா? அதை அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம பார்த்திங்கன்னா டீட்டா அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். நாமளாக எடுக்கிறது டீட்டா எழுதிருக்கோமா? அப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறதுனால தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம். பிரித்து எழுதும் போது sine inverse into five divide by x equal டீட்டானும், அதே போல் cos inverse into 12 divide by x equal டீட்டான்னு எடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த சைன் இன்வர்ஸாக இருக்கிற கொஞ்சம் சைனாக மாறுமா? அப்போ five divide by x equal sine டீட்டான்னு வருமா? அதே போல் காஸ் இன்வர்ஸ் இந்த கொஞ்சம் காசாக மாறுமா? இப்போ 12 x equal cos theta அப்படின்னு வருமா? இப்போது இதில் பார்த்தீங்கன்னா sine square theta plus cos square theta தான் வரும்போது ஒன்றா? இப்போது நம்மக்கிட்ட சைன் ஸ்கொயர் டீட்டாவும் இருக்குது, காஸ் ஸ்கொயர் டீட்டாவும் இருக்குது. இதுங்க அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணால் சைன் டீட்டா அப்படின்னும் போது five divide by x, square கட்டுனா ஸ்கொயர் போட்டுக்கலாம். ப்ளஸ் காஸ் பார்த்தீங்கன்னா 12 divide by x, square கட்டுனால square போட்டுக்கலாம், ஈக்குவல் ஒன்று. இப்போ ஸ்கொயர் வந்து அஞ்சுக்கு சொந்தம், எக்ஸுக்கு சொந்தம். அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு 25, எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். ப்ளஸ் இந்த ஸ்கொயர் 12க்கும் சொந்தம், எக்ஸுக்கு சொந்தம். 12 ஸ்கொயர் பண்ணால் 12 இன்ட்டு 12 144, எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும், ஈக்குவல் ஒன்று. அடிமானம் ஒன்றா இருந்தால் அடுக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போது 25 plus 144 divide by x square equal ஒன்று. இப்போ கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 25 144 கூட்டினாங்கன்னா 169ன்னு வருமா? Divide by x square equal ஒன்று. இப்போ இந்த வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் கொஞ்சம் பெருக்கல மாறுமா? இப்போ 169 ஈக்குவல் ஒன்னோட இது பெருக்கினாலுமே அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். நமக்கு எக்ஸனோட வேல்யூ மட்டும் தான் வேணும். அப்போ ஸ்கொயர் இப்போ கொஞ்சம்னா ரூட்டாக மாறுமா? ரூட் 169 ஈக்குவல் எக்ஸ்னு வருமா? 169க்கு ரூட் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 13 இன்ட்டு 13 வருமா? Equal X. இதுலேருந்து வெளியே எடுத்தால் 13 மட்டும் கிடைக்கும். 13 equal X. இப்போ எக்ஸ்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 13. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன். இப்போது செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த டூ tan inverse X அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போது இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும்.
2 tan inverse x equal cos inverse into 1 minus x square divide by 1 plus x square. அப்போ இந்த ஃபார்மேட்டில் இது இருக்கா? அப்போ இந்த ஃபார்மேட்டில் இதை மாற்றி எழுதிக்கலாமா? அப்போ எழுதும் போது இங்கே எக்ஸ்ன்ற தேவையில்ல, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. சரிங்களா? அப்போது இங்கே எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஏ ஸ்கொயர். அப்போ எழுதும் போது எக்ஸுக்கு பதிலாக நமக்கு ஏன்னு எடுத்து எழுதுவோம். அப்போ 2 tan inverse எக்ஸுக்கு பதில் ஏ மைனஸ் இதே ஃபார்ம்லேயே இதுவும் இருக்கா? மாற்றி எழுதும் போது 2 tan inverse into இங்கே பாருங்க எக்ஸு.
இப்போது தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதுவோம் பாருங்கள். sin x equal 0ன்னு வரும், comma cos x minus sin x equal 0ன்ட்டு வருமா? இப்போது sin x அப்படின்னும் போது இங்கே என்ன வரும்னு நமக்கு தெரியும். sin x அப்படின்னா x equal n பைன்னு வருமா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா n belongs to z, ஓகேங்களா? அதே போல் இதை மாற்றும் போது இப்போ இந்த மைனஸ் sin எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம். இந்த ப்ளஸ் காஸ் எக்ஸ் ஆகிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் காஸ் எக்ஸாக மாறுமா? இப்போது ரெண்டு பக்கமும் காமனாக மைனஸ் இருக்குது, மைனஸ் கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணால் sin x divide by equal cos எக்ஸ்னு வரும். இங்கே இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வருமா? அப்போ sin x divide by cos x equal இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். எடுத்து எழுதியாச்சா? இப்போ sin x divide by cos எக்ஸ்னால் sin x divide by cos x அப்படின்னும் போது நமக்கு tan x அப்படின்னு கிடைக்குமா? அப்போ இங்கே அப்ளை பண்ணாங்கன்னா இதுக்கு பதில் tan x அப்படின்னு கிடைக்கும், ஈக்குவல் 1. சரிங்களா? உங்கள் tan x இருக்குது, அப்போது இங்கே tan எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். இந்த பக்கம் tan ஆகிறது இந்த பக்கம் கொஞ்சம் tan இன்வர்ஸாக மாறுமா? tan inverse into 1 வருமா? அப்போ tan 1 அப்படின்னும் போது 45 டிகிரின்னு வருமா? 45 டிகிரின்னா பை டிவைட் பை 4. இப்போ இங்கே எடுத்து அப்ளை பண்ணலாமா? X equal tan inverse into tan into pi divide by 4ன்னு வருமா? இப்போ tan inverse tan cancel ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு x equal pi divide by 4ன்னு வரும். இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x equal n pi plus pi divide by 4ன்னு வருமா? இது ஃபார்முலா படி பார்க்கும்போது இப்போ டீட்டான்னா 2 n pi plus or minus alpha. இந்த இடத்துல வந்து n பார்த்தீங்கன்னா n belongs to z அப்படின்னு வருமா? இப்போ இந்த ஃபார்மேட் படி இங்கே மாற்றும் போது n pi plus pi by 4 comma n belongs to இசட்னு வருமா? அப்போ இதோட ஃபைனல் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தீர்வு x equal ஒன்று என்ன? என் பை கமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா n pi plus or plus pi divide by 4. இந்த இடத்துல வந்து n belongs to Z. சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க. பாருங்கள், அடுத்து ஃபோர்த் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த காட்னு கொடுத்துருக்காங்க. Cot inverse into x minus cos inverse into x plus டூன்னு கொடுத்துருக்காங்களா? நமக்கு காட்க்கு ஃபார்முலா இல்லை, பட் டேனுக்கு ஃபார்முலா இருக்குது. அப்போது இந்த காட்டாக இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம டேனாக மாற்றிக்கலாமா? அப்போ டேன்னா இப்போ என்ன வரும்? இப்போ காட்னும் போது அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை எதிர்பக்கம்னு வரும். அதே டேன்னா எதிர்பக்கம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம்னு வரும். சரிங்களா? இப்படி இருக்கிறது இப்ப மாற்றிக்கலாமா? இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறது அர்த்தம். அப்போ இப்படி மாற்றி எழுதும் போது என்ன ஆகும்? Tan inverse into 1 divide by x minus tan inverse into 1 divide by x plus 2ன்னு வருமா? ஈக்குவல் பை டிவைட் பை 12 அப்படியே வரும். இப்போது tan inverse 1 divide by x minus tan inverse 1 divide by x plus 2க்கான formula நமக்கு தெரியும். Tan inverse into x minus tan inverse into y அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா tan inverse into x minus y divide by 1 plus x into ஒய்னு வருமா? இந்த ஃபார்முலா படி இதை மாற்றிக்கலாமா? மாற்றும் போது இங்கே என்ன வரும்? Tan inverse into எக்ஸ்ன்றதால என்ன இருக்குது? 1 டிவைட் பை எக்ஸ் விட்டு எழுதிக்கலாம். 1 divide by x minus ஒய்ன்றதால என்ன இருக்குது? 1 divide by x plus 2 இருக்குது. Divide by 1 plus x into y இருக்கா? இப்போ எக்ஸ்ன்றதால 1 டிவைட் பை எக்ஸ் இருக்குது, ஒய்ன்றதால 1 divide by x plus 2 இருக்கா? அப்ளை பண்ணிக்கலாம். ஈக்குவல் பை டிவைட் பை 12 அப்படியே வரும். சரிங்களா? இப்போது இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது tan inverse into 1 into x plus 2 x plus 2 வரும், minus 1 into x x divide by x into x plus 2ன்னும் போது அதே x into x plus 2 வரும், டிவைட் பை 1 ப்ளஸ் பெருக்கலுக்கு அதை நேராக பிரிக்கலாம். 1 divide by x into x plus 2 equal pi divide by 12. சரிங்களா? இப்போது tan inverse into X plus 2 minus x divide by பெருக்கலாமா? X into x x square plus x into 2 எக்ஸ்னு வருமா? டிவைட் பை இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது எதுவுமே இல்லைங்கிற ஒன்றுக்கிறது அர்த்தம். ஒன்று into x into x plus டூன்னும் போது x into x plus 2 plus 1 divide by ஒன்று கூட பெருக்குன்னா அதுதான் கிடைக்கும். இப்போ x into x plus 2 equal pi divide by 12. எடுத்து எழுதியாச்சா? இப்போ plus x minus x cancel ஆகிடும். Tan inverse into ரெண்டு divide by x square plus 2 x divide by உள்ள பெருக்குனா x into x x square x into 2 plus 2 எக்ஸ்னு வரும். ப்ளஸ் ஒன் டிவைட் பை இதை பெருக்கும்போது x into x x square 2 into x 2 x equal pi divide by 12னு வருமா? இப்போ வகுத்தில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ எக்ஸையும் இங்கே இருக்க எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ எக்ஸையும் கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணிட்டு tan inverse into 2 divided by x square plus 2x plus 1 எழுதலாமா? Equal pi divide by 12. இப்போ இந்த பக்கம் tan inverse ஆகிறது இந்த பக்கம் கொஞ்சம் டேனாக மாறுமா? அப்போ இங்கே என்ன வரும்? 2 டிவைடட் பை இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், a square plus b square plus 2ab ஃபார்மேட்டில் இருக்கா? இதை a square a plus b whole square எழுதலாமா? எப்போங்க ஏ ஸ்கொயர் தரல, ஏ ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும். ப்ளஸ் டூ இங்கே எதுவுமே இல்லை, மறுபடியும் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். எக்ஸுக்கு பி இருக்குது, சரி சரிங்களா? இப்போது ஏவுக்கு எக்ஸு பிக்கு ஒன்றுக்கிறது அர்த்தம். இதை மாற்றிக்கலாமா? மாற்றினா எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்னு வருமா? Equal tan pi divide by 12. சரிங்களா? இப்போ டேன் பை டிவைட் பை 12க்கான வேல்யூ நமக்கு தெரியாது, ஆனால் பைக்கான வேல்யூ தெரியும். பைக்கான வேல்யூ 180 டிவைட் பை 12. சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, 12 மீதி ஆறு அஞ்சா? இப்போ டேன் 15 டிகிரின்னு வருமா? இப்போ ரெண்டு divide by x plus one whole square equal tan 15 degree. 15 டிகிரிக்கான value நமக்கு தெரியாது. அப்போ இது எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 divide by x plus one whole square equal இந்த 15 டிகிரி வந்து நம்ம 45 டிகிரி மைனஸ் 30 டிகிரின்னு எழுதலாமா? ப்ளஸ் பண்ணால் 15 டிகிரி கிடச்சிருச்சா? அதை தான் பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா?
இப்போது டேனை வந்து இங்கே இன்வெர்ஸ் இருக்குது, இங்கே டேன் இருக்கா? இப்போ டேனை வெளியே எடுக்காமல் உள்ள சேர்த்து எழுதும் போது டேன் 45 டிகிரி மைனஸ் டேன் 30 டிகிரின்னு வருமா? Divide by 1 plus X. பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நம்ம தானே சேர்த்து எழுத போகிறோம். டேன் 45 டிகிரி இன்ட்டு டேன் 30 டிகிரியா? டேன் வந்து நம்ம வெளியே எடுக்கல, உள்ள சேர்த்து தான் எழுதியிருக்கோம். அப்போ 2 divide by x plus 1 whole square equal tan 45 டிகிரியோட value பார்த்தீங்கன்னா 1, சென்டரில் வர மைனஸ் டேன் 30 டிகிரியோட வேல்யூ 1 divide by root 3 divide by 1 plus tan 45 டிகிரின்னும் போது 1 இன்ட்டு 30 டிகிரி 1 டிவைட் பை ரூட் 3ன்னு வருமா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? அடுத்து பாருங்க, 2 divide by x plus 1 whole ஸ்கொயர்னும் போது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாங்கன்னா இங்கே எதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு அர்த்தம். 1 இன்ட்டு ரூட் 3 ரூட் 3 மைனஸ் 1 இன்ட்டு 1 1 டிவைட் பை 1 into root 3 root 3 divide by 1 plus ஒன்னோட பெருக்கும் போது இந்த 1 பை ரூட் 3 அப்படியே வரும். 2 divide by x plus 1 whole square equal root 3 minus 1 divide by root 3 divide by cross multiplication பண்ணாங்கன்னா இங்கே ஒன்றுக்கு அர்த்தம் கீழே 1 இன்ட்டு ரூட் 3 ரூட் 3 ப்ளஸ் 1 இன்ட்டு 1 1 டிவைட் பை 1 இன்ட்டு ரூட் 3 ரூட் 3. வகுத்தில் ரூட் 3 ரூட் 3 காமனாக இருக்கா? இப்போ கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணிட்டா நமக்கு 2 divide by x plus 1 whole square equal root of minus 1 divide by root of 3. இப்போது இது பார்த்தீங்கன்னா அடுத்தையும் இப்படி மாற்றி எழுத போகிறோம். எப்படின்னா x plus 1 whole square divide by 2ன்னு இந்த root 3 plus 1 divide by 2ன்னு அப்படியே மாற்றி எழுத போகிறோம், சரிங்களா? மாற்றி எழுதிட்டு இதனோட இணையனால மேலேயும் கீழே பெருக்க போகிறோம். இங்கே மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போடணும், ப்ளஸ் இருந்தால் மைனஸ் போடணும். இப்போ root 3 plus 1 divide by root 3 plus 1 வருமா இணையன்? அப்போ x plus 1 whole square divide by 2 equal, இப்போ இதுவும் பெருக்கல கட்டணம் பெருக்கும் போது ரூட் 3 ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர்னு வருமா? Divide by a minus b a plus b இருக்கிறதுனால a square minus b square எழுதுவோமா? அப்போ என்ன வரும்? ரூட் 3 ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்னு வருமா? A minus b into a plus பின்னும் போது a square minus b square இந்த ஃபார்மேட்டில் பிரித்து எழுதியிருக்கோம், சரிங்களா? X plus 1 whole square divide by 2 equal root 3 plus 1 whole square. ஸ்கொயருக்கு ரூட் கேன்சல் ஆச்சுன்னா 3 மட்டும் வரும். மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான். அப்போது x plus 1 whole square equal 2 equal root 3 plus 1 whole square divide by 2. ரெண்டு பக்கமும் காமன் 2 இருக்கா? கேன்சல் பண்ணலாமா? ரெண்டு பக்கம் காமன் ஸ்கொயர் இருக்கா?
அப்போது இந்த ஸ்கொயரை கேன்சல் பண்ண என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு ரூட் இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தி ரூட்டையும் ஸ்கொயரை கேன்சல் பண்ணுவோம். இப்போ இங்கே ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கலாம். ரூட் எடுக்கும்போது root of x plus one whole square equal root of root three plus one whole ஸ்கொயர்னு வருமா? ஸ்கொயருக்கு ரூட்க்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா x plus one equal root three plus one வருமா? இதெல்லாம் ஒரே பக்கம் கொண்டு போயிடலாம். கொண்டு போனால் x plus one plus root three minus root த்ரீன்னு வருமா? ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் வருமா? Equal zero. Plus one minus one cancel ஆச்சுன்னா நமக்கு எக்ஸ் மைனஸ் ரூட் த்ரீ மட்டும் வருமா? ஈக்குவல் ஜீரோ. நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். அப்போ எக்ஸை வச்சுட்டு இந்த root three minus root three வந்துச்சுன்னா ப்ளஸ் ரூட் த்ரீயாக வருமா? அப்போது என் சம்முக்கான answer x equal plus root three. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.